எல்லாருக்கும் வணக்கம். ஆகஸ்ட் மாத பொது பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்கலாம். உங்களுக்கு வழக்கமாக சொல்லக்கூடிய விஷயம்தான், இந்த வீடியோவில் சொல்லக்கூடிய எல்லா பலன்களுமே பொது பலன்கள் மட்டும்தான். இந்த பொது பலன்கள் அப்படின்றது எல்லா பலனும் எல்லாருக்கும் நடக்கும்னு தயவு செஞ்சு யாரும் எதிர்பார்க்காதீங்க. சில பலன்கள் வேணால் எல்லாருக்கும் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. உங்களோட ஜாதகம் எப்படி இருக்குது, இப்போ என்ன தசாபுத்திகள் நடந்துகிட்ருக்கு, இதெல்லாம் டீட்டெயிலாக பார்த்துக்கோங்க. ஜாதகப்படியான பலன்கள் அப்படின்றது தான் உங்களுக்கு முழுவதும் நடக்கக்கூடிய பலன்களாக இருக்கும். கடகமில் பிறந்திருக்கவங்களுக்கு ஆகஸ்ட் மாதம் அப்படின்னு பார்க்கும்போது உங்களுக்கு வேலை வாய்ப்பில் நல்ல ஒரு மாதம்னே சொல்லலாங்க. அதனால் வேலைக்கெல்லாம் ட்ரை பண்ணிகிட்ருக்கவங்க சந்தோஷமாக ட்ரை பண்ணுங்கள். உங்களோட ஜாதகமில் நடக்கக்கூடிய தசாபுத்திகள் உங்களுக்கு சாதகமாக அமைஞ்சது அப்படின்னா சில பேருக்கு நீங்கள் ஆசைப்படக்கூடிய இடங்களில் நீங்கள் ஆசைப்படக்கூடிய வேலை அப்படின்றது கண்டிப்பாக கிடைக்கிறதுக்கான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். அதுக்கு அடுத்தபடியாக நல்ல விஷயங்கள் அப்படின்னு சொல்லணுன்னா மாணவ மாணவிகளுக்கு சொல்லலாம். ஏன்னா அந்த படிப்பு சம்மந்தமாக வந்து எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு எல்லா விஷயங்கள்லையுமே நல்லபடியாக தான் இருக்குது. சில பேர்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா வெளி மாநிலம் போயிட்டு வெளிநாடுகள் போயிட்டு படிக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டுக்கிட்டு இருப்பாங்க. உங்களுக்குமே வந்து எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா நீங்கள் ஆசைப்படக்கூடிய இடங்களில் அட்மிஷன் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்றதெல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும் தான். அதே மாதிரி இந்த படிப்பு சம்மந்தமாக எஜுகேஷன் லோனு அந்த மாதிரிலாம் ட்ரை பண்ணியிருக்கீங்க, இல்லைன்னா வீட்டில் உங்களோட படிப்பு விஷயங்களுக்காக ஏதாவது கடன் கேட்டிருக்காங்க அப்படின்னாலும் சரி, இந்த மாதிரி படிப்பு சம்மந்தமாக வரக்கூடிய எல்லா விஷயங்களுமே உங்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதத்தில் நல்லபடியாக தான் இருக்கும். ஏற்கனவே வேலை பார்த்துக்கிட்டு இருக்கவங்களுக்கு உங்களுக்கு வேலை பார்க்கக்கூடிய இடங்களில் பெரிய அளவில் பிரச்சனைகள் அப்படின்ற மாதிரிலாம் ஒன்றும் இருக்காதுங்க. ஏன்னா உங்களுக்குமே கொஞ்சம் ஓரளவுக்கு பரவாயில்ல தான், ரொம்ப மோசம்னெல்லாம் சொல்ல முடியாது. உங்களோட ஜாதகமும் நடக்கக்கூடிய தசாபுத்திகளும் சாதகமாக அமைஞ்சது அப்படின்னா நீங்களுமே வேலை பார்க்கக்கூடிய இடங்கள்லேருந்து உங்களுக்கான நல்ல விஷயங்கள் அப்படின்ற மாதிரி எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா அதுவுமே சில பேருக்கு நல்லபடியாக நடக்கிறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது தான். ப்ரொமோஷனு, சேலரி இன்க்ரிமெண்ட்டு, அதே மாதிரி எடுத்துக்கிட்டிங்கன்னா பழைய கம்பெனியில் இன்னும் வந்து சேலரி வராமல் இருக்குது, இந்த மாதிரியெல்லாம் சொல்கிறோம் இல்லைங்களா? இந்த மாதிரி நீங்கள் வேலை பார்க்கக்கூடிய இடங்கள்லேருந்து எதிர்பார்க்கக்கூடிய விஷயங்கள் அப்படின்றதெல்லாம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்றது இருக்குது தான். கூட வேலை பார்க்குறவங்க கூட கொஞ்சம் சின்ன சின்ன மன வருத்தங்கள் அப்படின்ற மாதிரி கொண்டு போக தான் செய்யும். அதை மட்டும் கொஞ்சம் நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிகிட்டு இருந்துக்கிற மாதிரி தான் இருக்கும் இந்த வேலை பார்த்துக்கிட்டு இருக்கவங்களுக்கு. சொந்தமாக தொழில் பண்ணிகிட்ருக்கவங்களுக்கு சொல்லணும் அப்படின்னா தொழில் வகையில் உங்களுக்கு கொஞ்சம் ஓகே தான். ஆனாலும் நீங்கள் இந்த பண விஷயத்தில் கவனமாக இருந்துக்கணும். இந்த எதுலேயும் அகலக்கால் வைக்க வேண்டாம்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி அவசரப்பட்டு இந்த பண விஷயங்களில் எந்த ஒரு முடிவும் எடுக்காதீங்க. நீங்கள் அந்த தொழில் சார்ந்து ஏதாவது பண்ணுறீங்க, முதலீடுகள் பண்ணுறதா இருக்கட்டும், இந்த மாதிரி ஏதாவது பண்ணுறீங்க அப்படின்னா முதல்ல உங்களோட ஜாதகத்தை பார்த்துக்கோங்க. நடக்கக்கூடிய தசாபுத்திகள்லாம் என்ன மாதிரி இருக்குது என்னன்றதெல்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறமா நீங்கள் அந்த தொழில் சம்மந்தமாக எடுக்கக்கூடிய முடிவுகள் அப்படின்றத எடுத்துக்கலாம். இன்னும் சில பேருக்கு சொல்லணும் அப்படின்னா சொந்தமாக தொழில் தொடங்கலாம் அப்படின்ற மாதிரியான எண்ணங்களை ஏற்படுத்தி கொடுத்து புதுசாக தொழில் தொடங்கிறது அப்படின்ற மாதிரியான வாய்ப்புகளையும் ஏற்படுத்தி கொடுக்கும். உங்களுக்குமே நான் சொல்லக்கூடிய விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்த சொந்தமாக தொழில் தொடங்குறதா இருக்கட்டும், சொந்தமாக வீடு வாங்கணும், வண்டி வாகனம் வாங்கணும், இந்த மாதிரியான ஆசைகள்லாம் உங்களுக்கு இருந்தது அப்படின்னா முதல்ல உங்களோட ஜாதகத்தையும் நடக்கக்கூடிய தசா புத்திகளையும் பார்த்துக்கோங்க. அதில் இந்த தொழில் தொடங்குறவங்கெல்லாம் சொந்தமாக உங்களோட ஜாதகப்படி தொழில் தொடங்கினா நல்லபடியாக இருக்குமா அப்படின்றத மெயினாக பார்த்துக்கோங்க. இது எல்லாமே பார்த்துட்டு உங்களுக்கு நல்ல விதமாக தான் இருந்தது அப்படின்னா சந்தோஷமாக நீங்கள் ஆசைப்படுற மாதிரியான விஷயங்களை பண்ணிக்கோங்க. அதில் ஒரு தவறும் கிடையாது.
பொருளாதாரம் எப்படி இருக்கும்? பொருளாதாரம் அப்படின்றது என்னதான் பணவரவு அப்படின்றது இருந்தாலும் செலவுகள் அப்படின்னு பார்க்கும்போது வந்து பார்த்தோம்னா ரெட்டிப்பு செலவு அப்படின்ற மாதிரி கொண்டு போயிடும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு உங்களோட செலவுகள் அப்படின்றத குறைச்சிடணும். ஆடம்பர செலவுகள் அப்படின்ற மாதிரி தான் கொண்டு போகும். அதே மாதிரி தான் எதிர்பார்க்காத செலவுகள். சில பேருக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா கடன் வாங்கி செலவுகள் பண்ணுறது அப்படின்ற மாதிரியான சூழ்நிலையெல்லாம் ஏற்படுத்த தான் செய்யும். நான் ஒரே விஷயந்தான் சொல்லுவேன் உங்களுக்கு, அதாவது புதுசாக கடன் வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க முடிஞ்ச அளவுக்கு அதெல்லாம் தவிர்த்துக்கோங்க. ரொம்ப எமர்ஜென்சினா மட்டும் கடன் வாங்குற மாதிரி பார்த்துக்கோங்க. அதுதான் உங்களுக்கு பெட்டராக இருக்கும். உடல் நலம் பற்றி சொல்லணும் அப்படின்னா மனசு தாங்க. நான் உடல் நலம் அப்படின்னு சொல்லும்போதே வந்து பார்த்திங்கன்னா மனசில் தேவையில்லாத கவலைகள் அப்படின்ற மாதிரி கொண்டு போயிட்டுருக்கும். நடக்கக்கூடிய விஷயங்களுமே பார்த்திங்கன்னா அந்த மாதிரி தான் இருக்கும். நண்பர்களாக இருக்கட்டும், காதலிக்கிறவங்களாக இருக்கட்டும், குடும்பத்தில் இருக்கவங்களாக இருக்கட்டும், எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் உங்களை ஒதுக்கி வைக்கிற மாதிரி ஒரு அந்த மாதிரியான சிந்தனைகள் அப்படின்ற மாதிரி தான் அதிகமாக ஏற்படும். மனசு வந்து பார்த்திங்கன்னா ஏதோ வந்து அந்த கொரோனா டைமில் வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா லாக்டவுன் போட்டுட்டு எல்லாம் இப்போ கொஞ்சம் தனிமையில் இருந்த மாதிரிலாம் இருந்தோம் இல்லைங்களா, அந்த மாதிரியான ஒரு ஃபீல் அப்படின்ற மாதிரி கொஞ்சம் இருக்கத்தான் செய்யும். குடும்பத்தில் தேவையில்லாத பேச்சுக்கள் அப்படின்றது வேண்டாம், புரிஞ்சுதுங்களா? தேவையில்லாமல் ஏதாவது பேசுகிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக பிரச்சனைகளை தான் ஏற்படுத்தும். மற்றபடி உடல் நலத்தில் சொல்லணும் அப்படின்னா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான், அந்த மனசு வந்து பார்த்திங்கன்னா அதிகமான கவலைகளையும் சந்தேகங்களையும் கொண்டு போகும்போது தூக்கம் வராது. ஏன்னா மொதல் சா மனசுன்றது சந்தோஷமாக இருந்தால் தான் உங்களால் சாப்பிட முடியும், நிம்மதியாக தூங்க முடியும், நிம்மதியாக வாழ முடியும். அந்த மனசே சந்தோஷமாக இல்லை அப்படின்றப்ப எல்லா பிரச்சனைகளும் வரத்தான் செய்யும். ஃப்ரீ டைம் கிடைக்கும்போது நல்லா மெடிடேஷன் பண்ணுங்கள். மனசை சுத்தமாக வச்சுக்கோங்க. மனசை சுத்தமாக வச்சுக்கிட்டிங்கனாலே போதுமானது தான்.
அதுக்கு அடுத்தபடியாக வேறு ஏதாவது இந்த ஆகஸ்ட் மாதத்தில் சொல்ல வேண்டிய விஷயங்கள் இருக்கா அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, இந்த வெளி மாநிலங்கள் வெளிநாடுகள் அப்படின்றதெல்லாம் உங்களுக்கு ரொம்பவே நல்ல விதமாக தான் இருக்குது. அது உங்களோட சொந்த விஷயங்களுக்காக இருக்கட்டும், இல்லைன்னா வேலை தொழில் சார்ந்து இருக்கட்டும், நீங்கள் எந்த விஷயத்துக்காக வெளிநாடு போகணும் வெளி மாநிலங்கள் போகணும் அப்படின்னு ட்ரை பண்ணிகிட்டு இருந்தாலும் அதெல்லாம் நல்ல விதமாகவே நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்றது இருக்குது. அதே மாதிரி சில பேர்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த வெளிநாடுகள் வெளி மாநிலங்கள்லேருந்து ஏதாவது உதவிகள் கிடைக்காதா, நம்மளுக்கு ஒரு நல்ல விஷயம் நடக்காதா அப்படின்ற மாதிரி எதிர்பார்த்துட்ருப்பீங்க. ஸோ இந்த வெளிநாடு வெளி மாநிலங்கள் சம்பந்தமான எல்லா விஷயங்களும் உங்களுக்கு நல்லபடியாக தான் இருக்குது. வேறு ஏதாவது பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படின்னு பார்த்தோம்னா அதை பற்றி நீங்கள் ஒன்றும் கவலைப்பட வேண்டியதில்லை. ஏன்னா பிரச்சனை அப்படின்றது ஏற்படத்தான் செய்யும். என்ன தான் பிரச்சனை ஏற்பட்டாலும் இந்த மாதத்தில் கொஞ்சம் தைரியம் தன்னம்பிக்கை அப்படின்றது மாதிரி வந்து அதிகமாக ஏற்படுத்தி கொடுத்துரும். என்ன பிரச்சனை வந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு மைண்ட் செட்டுக்கு வந்துடுவீங்க. அதே மாதிரி இருக்கக்கூடிய ஏற்கனவே இருக்கக்கூடிய பிரச்சனைகளையுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஏதாவது ஒன்று பண்ணி அந்த பிரச்சனையை முடிச்சிடணும் அப்படின்ற மாதிரியான எண்ணங்களை தான் உங்களுக்கு அதிகமாக கொண்டு வரும். பெரிய அளவில் ஒன்றும் பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்றதெல்லாம் இல்லை தான். கணவன் மனைவி உறவில் சொல்லணும் அப்படின்னா சின்ன சின்ன பிரச்சனைகள் தாங்க இருக்கும். இந்த மாதம் அப்படின்றது உங்களுக்கு ஒன்றும் பெரிய அளவுலலாம் பிரச்சனைகளை கொண்டு போகாது. அதே மாதிரி தான் காதலிச்சுக்கிட்டு இருக்கவங்க உங்களுக்கு அந்த காதல் வாழ்க்கை அப்படின்னு பார்க்கும்போது எடுத்துக்கிட்டிங்கன்னா ரெண்டு பேர்த்துக்கு இடையில பிரச்சனை அப்படின்றத அதிகமாக தான் ஏற்படுத்தும். அதுலேயும் தசாபுத்தி சரியில்லாதவங்களுக்கெல்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா ரெண்டு பேரும் பிரியறது அப்படின்ற மாதிரி பிரேக்கப் ஆகிறதுன்னு சொல்கிறோம் இல்லைங்களா, அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நிறைய பேருக்கு வந்து நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது தான் தசாபுத்தி சரியில்லாதவங்களுக்கெல்லாம். எல்லா விஷயங்களையும் எல்லார்கிட்டேயும் கொஞ்சமாக அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு போய்க்கிட்டிங்கனாலே போதுமானது தான். இதுக்காக நீங்கள் எல்லார்கிட்டேயுமே எல்லா விஷயத்துலையும் எப்பொழுதுமே அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு போகணும் அப்படின்னு கிடையாது. அட்ஜஸ்ட் பண்ண வேண்டிய நேரத்தில் கொஞ்சமாக அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு போய்க்கிட்டிங்கனாலே போதுமானது தான்.
இந்த ஆகஸ்ட் மாதம் அப்படின்றது கடகமில் பிறந்திருக்கவங்களுக்கு குறிப்பிட்டு சொல்ல வேண்டிய விஷயங்கள் அப்படின்னு பார்க்கும்போது எடுத்துக்கிட்டிங்கன்னா செலவுகளை குறைச்சிக்கோங்க. அதுக்கு அடுத்தபடியாக மனசை சுத்தமாக வச்சுக்கோங்க. கொஞ்சம் அந்த ஒரு முன்கோபம் அப்படின்றதெல்லாம் குறைச்சிக்கிட்டிங்கனாலே போதுமானது தான். இந்த வீடியோவில் சொல்லியிருக்கக்கூடிய பலன்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.